இதய ஆண்டவரே, இனிமையானவரே,
சுமைகள் நிறைந்த எமது வாழ்வில் அமைதி தருபவரே, அருளை பொழிபவரே.
இதய ஆண்டவரே, இனிமையானவரே. கலங்கமில்லா அன்பு கனிவுள்ள இதயம், கலங்கி தவிப்போரில் கரை காட்டும் தெய்வம்.
களங்கமில்லா அன்பு கனிவுள்ள இதயம், கலங்கி தவிப்போரின் கரை காட்டும் தீபம்.
இரக்கம் நிறைந்த உமது நெஞ்சில்,
இரக்கம் நிறைந்த உமது நெஞ்சின்
கருணை மழையில் நனைவோம், இதய அன்பில் வாழ்வோம்.
கருணை மழையில் நனைவோம், இதய அன்பில் வாழ்வோம்.
இதய ஆண்டவரே, இனிமையானவரே.
அமைதியின் அரசு அகிலமெங்கும் தழைத்து ஓங்கிட தன்னை தந்தாய்.
அமைதியின் அரசு அகிலமெங்கும் தழைத்து ஓங்கிட தன்னையே தந்தாய்.
நீதி எங்கும் நிலைக்கச் செய்தாய்.
நீதி எங்கும் நிலைக்க செய்தாய்.
உந்தன் வழியில் நடப்போம், உலகின் சாட்சியாவோம்.
உந்தன் வழியில் நடப்போம், உலகின் சாட்சியாவோம்.
இதய ஆண்டவரே, இனிமையானவரே,
சுமைகள் நிறைந்த எமது வாழ்வில் அமைதி தருபவரே, அருளை பொழிபவரே, இதய ஆண்டவரே, இனிமையானவரே, இனிமையானவரே.
ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை.
முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 3 வரை மற்றும் அதிகாரம் 6, இறைவசனங்கள் 12.
என் அன்பார்ந்த பிள்ளை தீமோத்தேயுவுக்கு கடவுளின் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசு அருளும் வாழ்வு பற்றிய வாக்குறுதிக்கு ஏற்ப அவருடைய திருத்தூதரான பவுல் எழுதுவது. தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக. என் முன்னோரை போன்று தூய்மையான மனசான்றுடன் கடவுளுக்கு பணியாற்றும் நான் அவருக்கு நன்றி கூறுகிறேன். இரவும் பகலும் இடைவிடாமல் என் மன்றாட்டுகளில் உன்னை நினைவு கூறுகிறேன். உன் மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்குள் எழுந்த கடவுளின் அருட்கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவு கூறுகிறேன். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை. கடவுளின் வல்லமைக்கேற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னுடன் பங்கு கொள். அவர் தம் செயல்களை முன்னிட்டு அல்ல, காலங்களுக்கு முந்திய தமது தீர்மானத்தின்படி கிறிஸ்து இயேசு வழியாக நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி நம்மை மீட்டுள்ளார். நமக்கு தூய அழைப்பு விடுத்துள்ளார். நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அந்த நற்செய்தியை அறிவிப்பவனாகவும் திருத்தூதனாகவும் போதகனாகவும் நான் ஏற்படுத்தப்பட்டுள்ளேன். இதன் பொருட்டே நான் இவ்வாறு துன்புற்று வருகிறேன். எனினும் வெட்கமுறுவதில்லை. ஏனெனில் நான் யாரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என அறிவேன். அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை காத்திட வல்லவர் என்கிற உறுதியான நம்பிக்கை எனக்கு உண்டு. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். அவர் வாழ்வோரின் கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்லர். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, வசனங்கள் 18-27 வரை. அக்காலத்தில் உயிர்த்தெழுதல் இல்லை என்னும் கருத்துடைய சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, ஒருவர் மகப்பேறின்றி தம் மனைவியை விட்டுவிட்டு இறந்து போனால் அவரை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே நமக்கு எழுதி வைத்துள்ளார். சகோதரர் 7 இருந்தனர்.
மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேறின்றி இறந்தார். இரண்டாமவர் அவரை மணந்து அவரும் மகப்பேறின்றி இறந்தார். மூன்றாவரும் அவ்வாறே நிகழ்ந்தது. 7 பேருக்கும் மகப்பேறு இல்லாமல் போயிற்று. அனைவருக்கும் கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அவர்கள் உயிர்த்தெழும் போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாக இருப்பார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்களுக்கு மறைநூல் தெரியாதா? கடவுளின் வல்லமையும் தெரியாதா? இதனால் தான் தவறான கருத்தை கொண்டிருக்கின்றீர்கள். இறந்து உயிர்த்தெழும் போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை. மாறாக அவர்கள் விண்ணக தூதரை போல் இருப்பார்கள். இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசேயின் நூலில் முட்புதர் பற்றிய நிகழ்ச்சியில் இவ்வாறு வாசித்தது இல்லையா? ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே என்று கடவுள் அவரிடம் சொன்னாரே. அவர் இறந்தவரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். நீங்கள் தவறான கருத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறினார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, புனித பவுல் தான் எழுதிய திருமுகங்கள் எல்லாவற்றையும் முதல் பகுதியாக வாழ்த்து பகுதியை வைத்துள்ளார். இப்பகுதியில் தான் யாருக்கு திருமுகத்தை எழுதுகின்றாரோ அவர்களுக்கு அல்லது அவருக்கு கடவுளின் அருளும் அமைதியும் உரித்தாகுக என்று குறிப்பிடுகின்றார். ரோமையர் 1:1, 1 கொரிந்தியர் 1:3, கலாத்தியர் 1:3, எபேசியர் 1:2, பிலிப்பியர் 1:2, கொலோசேயர் 1:2. திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டு கடிதங்களிலும் மேற்கூறப்பட்ட அருள் மற்றும் அமைதி ஆகிய இரண்டு வாழ்த்துக்களோடு இரக்கம் என்கின்ற மூன்றாவது வாழ்த்தையும் சேர்த்துக் கொள்கின்றார். இதை இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம். தீத்துவுக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் மட்டும் இந்த வாழ்த்து காணப்படவில்லை. தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உரித்தாகுக என்ற வரிகளை ஏறத்தாழ தனது எல்லா திருமுகங்களிலும் சொல்வதன் மூலம் புனித பவுல் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மிக முக்கியமான பகுதியை இவற்றின் வழியாக வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. எனவே இவை இரண்டையும் ஒவ்வொன்றாக சிந்திக்கலாம். முதலாவதாக அருள். கேரிஸ் என்ற கிரேக்க வார்த்தையானது ஆங்கிலத்தில் கிரேஸ் என்றும் தமிழில் அருள் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
பவுலடியாரை பொறுத்த அளவில் இந்த வாழ்வில் கடவுளிடமிருந்து நாம் உரிமை கொண்டாடுவதற்கு என்று ஏதுமில்லை. கடவுளின் சட்டங்களை சரிவர கடைபிடிப்பதன் காரணமாகவும் அப்பழுக்கற்ற நல்ல வாழ்க்கை வாழ்வதன் காரணமாகவும் நற்செயல்கள் செய்வதன் காரணமாகவும் நாம் கடவுளிடமிருந்து எதையும் உரிமை கொண்டாட முடியாது. We cannot demand anything from God on account of our effort. மாறாக இறைவன் தாமாகவே முன் வந்து வழங்குகின்ற அருளை பெற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு நம்மை தகுதியுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பவுலடியாரை பொறுத்த அளவில் மேற்சொல்லப்பட்ட நற்செயல்பாடுகள் நம்மையே தயாரிப்பதற்கு உதவும் கருவிகளை தவிர கடவுளிடம் உரிமை கொண்டாடுவதற்கான வழிமுறைகள் அல்ல. இப்படிப்பட்ட அருளை இறைவன் தருவதனுடைய நோக்கம் அவருக்கும் நமக்கும் இடையேயான உறவில் நாம் வளர வேண்டும் என்பதே. ஒரு பக்கம் ஒரு மனிதர் தன்னை பற்றிய அறிவிலும் ஆற்றலிலும் வளர்வதற்கும், இன்னொரு பக்கம் இதைவிட மிக முக்கியமாக இறைவனோடு உள்ள உறவில் செழுமை அடைவதற்கும் கடவுள் ஒருவருக்கு கொடுக்கும் மாபெரும் கொடையே அருள் என்பது. எனவே அன்பிற்குரியவர்களே, கலாத்தியர் 2:21 புனித பவுல் சொல்லுகின்றார், நான் கடவுளின் அருள் பயனற்று போக விடமாட்டேன் என்று. எனவே புனித பவுலைப் போலவே நம்மீதும் இறைவன் அருளை பொழிகின்றார் என்பதை உணர்ந்து இந்த அருளை வீணாக்கி விடாமல் இறைவனோடு உள்ள உறவை ஆழமாக்கிக் கொள்ள, அந்த உறவை முழுமைப்படுத்திக் கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக அமைதி. இது இறைவன் வழங்கக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான கொடை. ஒரு தனிப்பட்ட மனிதரின் மனது சார்ந்தது மட்டுமல்ல அமைதி. அதாவது மன அமைதி என்று சொல்கிறோமே, அமைதி என்பது தனிப்பட்ட மனிதரின் மனது சார்ந்தது மட்டுமல்ல, இது பிறரோடு உள்ள உறவையும் சுட்டிக்காட்டுவதாகும். இந்த முதல் வகை அமைதி, அதாவது மன அமைதியை பற்றி பிலிப்பியர் 4:7 பவுல் இவ்வாறு சொல்கிறார்: அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என்று சொல்கின்றார். அடுத்து பிறரோடு இயைந்து இணைந்து வாழ்வதற்காக கொடுக்கப்படுகின்ற அமைதி என்கின்ற கொடையை பற்றி கீழ்கண்ட பகுதிகளில் பவுல் குறிப்பிடுகின்றார். எபேசியர் 4:3 அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி எடுங்கள். அடுத்து எபேசியர் 2:14 கிறிஸ்துவே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார்.
பிரியமானவர்களே, கடவுளிடமிருந்து நமக்கு வரக்கூடிய இரண்டு மாபெரும் கொடைகள் அருளும் அமைதியும். இவ்விரண்டு கொடைகளும் நம் வாழ்வை முழுமைப்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றிருப்பவை. இறைவனோடு இணைந்து வாழ்வதன் மூலமும் பிறரோடு உறவு கொண்டு வாழ்வதன் மூலமும் நம் வாழ்வு முழுமை அடைகிறது. அதற்கு அவசியமானவை இவ்விரு கொடைகளும். எனவே இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நாம் தொடர்ந்து மன்றாட அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, கொடுக்கப்பட்ட கொடைகள் மட்டில் விழிப்போடு இருந்து அவற்றை வீணாக்கி விடாமல் இருக்க வரம் தாரும். ஆமேன்.
உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. ஆயத்தமாய் நீ இருந்திடு, ஆயத்தமாய் நீ இருந்திடு. உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. ஆயத்தமாய் நீ இருந்திடு, ஆயத்தமாய் நீ இருந்திடு. காணுகின்ற உலகமோ மறைந்துவிடும், காணாத பரலோகம் கண்முன் தோன்றிடும்.
காணுகின்ற உலகமோ மறைந்துவிடும், காணாத பரலோகம் கண்முன் தோன்றிடும். நிலையான வான்வீடே நிரந்தர வாழ்வாகும். நிலையான வான்வீடே நிரந்தர வாழ்வாகும். நிறைவோடு மகிழ்வோடு வாழ்ந்திருப்போம். நிறைவோடு மகிழ்வோடு வாழ்ந்திருப்போம். உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. ஆயத்தமாய் நீ இருந்திடு, ஆயத்தமாய் நீ இருந்திடு. கிறிஸ்து உயிர் தெழவில்லை என்றால் நமது நம்பிக்கை வீணேயாகும். கிறிஸ்து உயிர் தெழவில்லை என்றால் நமது நம்பிக்கை வீணேயாகும். அவரோடு நாம் இறந்தால் அவரோடு உயிர் தெழுவோம். அவரோடு நாம் இறந்தால் அவரோடு உயிர் தெழுவோம். நித்தியமும் அவரோடு நிலைத்திடுவோம். நித்தியமும் அவரோடு நிலைத்திடுவோம். உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். உலகம் அழிந்து போகும், உயிரும் மறைந்து போகும். அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. அழியாத ஆன்மாவை காத்திடு, ஆண்டவர் வருகைக்கு காத்திரு. ஆயத்தமாய் நீ இருந்திடு, ஆயத்தமாய் நீ இருந்திடு.